வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வேலூர் அருகே ஓடு ரயிலில் கர்ப்பிணி பெண்ணை பலாத்காரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான் ஒரு காமுகன். அவன் வந்து திருப்பூர்லேருந்து போகும்போது அந்த பெண்கள் பெட்டி எல்லாம் இறங்கின அப்புறம் அவங்க மட்டும் இருந்திருக்காங்க. இங்கே இதில் ஏறுறதுக்கு இல்லை வண்டி போகும்போது ஏறிட்டேன் இருக்கான். அப்புறம் போய் அவன் வந்து சிறிது நேரம் கழித்து கழிப்பறைக்கு போயிட்டு வந்து அரைகுறை ஆடையில் வந்து நின்று அந்த பொண்ணுகிட்ட வம்பு இழுத்துருக்கான். அவன் கூச்சலிட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தா அவன் கீழே தள்ளி விட்டான் ஓடு ரயிலில். கை கால் உடஞ்சி ஏற்கனவே கர்ப்பமாக இருக்கிறாங்க அந்த அம்மா. அப்புறம் இவனை பிடிச்சி வச்சாலும் ஏற்கனவே 2022 இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மொபைல் ஃபோன் செயின் வலிக்குது. 2003 ட்ரெயினில் போகிறவங்கள்ட்ட இந்த மாதிரி கழுத்தை நெரித்து கொலை செய்து தப்பின இந்த மாதிரி குற்றவாளி. இந்த மாதிரி குற்றவாளி நடமாடிட்டு இருந்தால் திருப்பி திருப்பி இந்த மாதிரி தான் இதாகும். அந்த கூட்டணி கட்சிகளும் பார்த்திங்கன்னா பக்கம் கட்டத்தனமாக என்ன நடந்தாலும் வேங்கவையில் நடந்தாலும் அந்த 1.5 சீட்டு வாங்கி ஜெயிக்கணும், மறுபடியும் எம்எல்ஏ ஆகுன்ற லட்சணத்தை தான் இருக்கானுங்க. ஒரு வெக்கங்கட்ட ஆக்கப்பூர்வ அரசியல் கிடையாது. அதான் இதில் இப்போ டிஜிபிக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. பாலியல் பலாத்காரம் செய்த 3 ஊரிலிருந்து இறந்த கர்ப்பிணி தூக்கி வீசப்பட்ட சம்பவம் குறித்து 3 நாளில் அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லி சங்கர் ஜிவால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அந்த மகளிர் ஆணையம். என்ன இப்படி பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணாமலையும் ஒப்பிட்டார். இப்போ பாலியல் தொந்தரவு கொடுத்து அதை கிருஷ்ணகிரியில் ஒரு கூட்டு பலாத்காரம் வாத்தியாருங்க, ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, இப்படி ஒரு அவலமான அவலட்சமாக நடக்குது. காரணம் இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸு இவ அப்படி தான் யார் யாரோடைய வேணாலும் இருக்கலாம், வீட்டில் ஒரு 2-3 பொண்டாட்டி நடிகையோடலாம் இருக்கலாம். ஆதி காலத்துலேருந்தே இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் அதுக்கு காரணம் பெரியார் தான். இப்போது சீமான் கழிக்கிற பெரியார் தான். நான் கூத்தடிப்பேன், என் பொண்டாட்டி வந்து கொண்டு வந்து சாப்பாடெல்லாம் கொடுப்பா, அடி கடற்கரைக்கு நண்பரோட கூத்தடிப்பேன், இந்த மாதிரி லேடிஸ் விஷயம் சொல்லி சொல்கிறார் இல்லையா, அத்தானி சீமான் கழிக்கிறாரு. இப்போ இவர் என்னங்கிறாரு, அதெல்லாம் இல்லை கடந்து போயாச்சு, அதெல்லாம் இனி எடுபடாதுங்கிற annamalai. ஆனால் இவர் இப்போ கையில் பிடிச்சி ஓங்கி அடிக்கிறார். அதனால் வந்து இது சேருமானா அதில் பெரியார்னால ஓட்டு யாருக்கு வருமானா அது இல்லை. ஆனால் அவர் ஓட்டு இதிலே நிற்கலை, மாற இவங்க தான் வெளியில் வந்து ஓட்டுக்கு நின்றுது. இப்போ இதை வந்து அடித்து காலி பண்ணணும் திராவிடங்கள் ரெண்டு, அதில் தான் இருக்குது. அதெல்லாம் இருக்குன்னா இப்போ டைமிங் வந்து கூட்டணி வேணும். இப்போ அண்ணாமலை இன்னும் தலைவராக அறிவிக்கணும். அப்போது நான் தலைவராக இருந்தால் அண்ணாமலை எடப்பாடி ஏடிஎம்கே வேண்டாங்கிறாருன்னா இப்போ வந்து அதை வந்து ஏதோ ஒரு விதத்தில் மாற்றி அமைக்கணும். அண்ணாமலை இருந்தால் தான் ஓட்டு வரும், மற்ற கூட்டணி பலம் வேணும். அப்போ தான் இது பண்ண. இல்லை இப்போ டெல்லியில் இன்றைக்கி ஆட்சிக்கு பிஜேபி வந்தாச்சு 27 வருஷம் கழிச்சு. இப்போ இங்கே வந்து திருப்பி திமுகவுக்கு விட்டோம்னா அவன் வந்துட்டு மறுபடியும் இந்தி கூட்டணி அமைக்கிறேன் அது இதுன்னு பெரிய இப்போயே பாருங்க, கவர்னர் மேலே கேஸை போடுறது என்ன, எங்களுக்கு ஒன்றும் தரல. அல்வா கிண்டுற இடத்துக்கு போயிட்டு திருநெல்வேலியில் மத்திய அரசு அல்வா கொடுக்குதுன்னு சொல்ல வேண்டியதான் இவர் போட்டார். நேற்று வீடியோ போட்டோம். இத்தனை அல்வா கொடுத்த மக்களுக்கு நீ கேட்டால் 90% எத்தனை பொய் வேறு ஸ்டாலின்.
கூசாமல் சொல்லுவோம் அப்படி. அப்போது இத்தனை அல்வா கொடுத்துருக்கு மக்களுக்கு. இப்போ அரசு ஊழியரும் பார்த்துட்டான். நீ பழைய ஊதியம் கொடுக்குறேன்னு சொன்ன 5-6 மாநிலத்தில் நடக்குது, இப்போ நீ குழு அமைச்சர் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். நீ எதிர்கட்சியை போட்டோம். அதாவது எதிர்கட்சியாக கூட அந்தஸ்து இருக்கக்கூடாது. அப்போ தான் மக்களுக்கு வரும், இங்கே வரும். ஆனால் அதுக்கு வந்து இந்த எதிரணியில் இருக்கிறது ஒன்று சேரணும். அவன் ஈகோ பார்த்துட்டு இருந்தான்னா அவங்களுக்கு ஒன்று, மக்களுக்கு தான் பிரச்சனை இதுலேருந்து ஒன்று. அதனால் இது வேலுமணி தரப்பு கூட இப்போ டெல்லியில் ஈஸியாக எடப்பாடினால பார்க்க முடியாமல் அமித்ஷா பார்க்குறதெல்லாம் இருக்குது. அவர் ஏதோ பையனை பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண போகிறாரு, அந்த வகையிலையும் பார்த்து பேசுகிறாரு, எடப்பாடியும் பேசுவார். ஏதோ ஒன்று இதில் ஒரு விதமான கூட்டணி ஃபார்மேஷன் வந்து, ஏன்னா இந்த திமுக இருந்தாலும் பலவித பிரச்சனை மறுபடியும் வரும். இப்போவே பார்க்குறீங்க 3 வருஷத்தில் அதுக்கு ஒரு தயார் பண்ணுறாங்க. இப்போ டெல்லியில் பாஜக வந்துட்டாங்க இல்லையா, அதுக்காக தான் பார்க்குறாங்க. இப்போ ஒன்று இன்னும் கவனிச்சிங்கன்னா காங்கிரஸ் அழிஞ்சு ஒழிஞ்சு போயாச்சு. அதே மாதிரி எல்லா ரீஜனல் பார்ட்டி இப்போ கெஜ்ரிவால் முடிச்சிட்டார், உள்ளே போயிட்டு வந்தார். இப்போ கெஜ்ரிவால் எல்லாம் தோத்தாச்சு டெல்லியில். அந்த கட்சி பாஜக பஞ்சாபில் மட்டும் இருக்குது. அது காங்கிரஸ்லேருந்து வாங்கினது தான் பஞ்சாபில். பஞ்சாபில் இன்னும் கொஞ்சம் வீக்கு தான் அங்கே பாஜக. இப்படி ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப இதெல்லாம் ஒழிச்சு அழிச்சிட்டு வரும்போது இங்கே வரும்போது வரணும்னா இப்போ எதிர்கட்சிகள் அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போது இதில் வந்து குறைஞ்சபட்சம் பெரும்பான்மை இல்லாமல் என்ன பண்ண முடியும்? ஏன்னா மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்குது, நல்லாவே அதிருப்தி இருக்குது. இது மாதிரி ஒரு திருப்பரங்குன்றத்தெல்லாம் போய் கை வைக்க போனால் இந்துக்கள் எழுச்சி இருக்குது. ஆனால் இதை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஓட்டை பிரிக்காமல் போகணும். ஏன்னா ஒருவேளை அந்த கூட்டணி அப்படியே இன்டாக்டாக இருந்துச்சுனாக்கா ஒட்டு கொடுத்த மாதிரி இருந்து உட்காந்துட்டானா குறைஞ்சபட்சம் பெரிய லெவலில் வர முடியாட்டியும், அதாவது டிஎம்கே வந்து பெருசாக வாங்காமல் கூட்டணியை வச்சு ஓட்டு கொடுத்து உட்கார்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்து விட்டுறணும் பேசி. இல்லை குறைஞ்சபட்சம் யாருக்குமே ஒன்றுமே மெஜாரிட்டி கிடைக்காம பண்ணணுங்கிறதான் பிளானு. ஏன்னா இவன் வந்து திருப்பி வந்தாலும் இன்னும் மோசமாக போகும். இப்போவே கோர்ட்டு இப்போ உங்களெல்லாம் ஆக்கிரமித்து தான் ஆஃபீஸெல்லாம் கட்டியிருக்கீங்க அப்படி இல்லை பூட்டி தான் வச்சுருக்கோன்னுலாம் சொல்கிறான். அப்படி எதாக இருந்தால் என்ன ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரவுடிகள் பாட்டுக்கு அவன் வேலையை பண்ணுறான், எங்கே போனாலும் ஈஸியாக தப்பிச்சிருவோன்ட்டு. படிக்கிற பொண்ணுகிட்டேயும் சரி, ரயிலில் எங்கேயுமே பெண்கள் நடமாட முடியல. கேட்டால் திராவிட மாடலு அப்படியே எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி ரிப்போர்ட்டு. அவருக்கு எதாவது நடக்கிறது தெரியுமானே தெரியல. என்ன இந்த மாதிரி ஒரு அவலமான நிலையில் இருக்குது தமிழகம். இன்னும் ஒரு முறை இருந்தால் மக்கள் வீதிக்கே வந்துடுவோம். அதனால தான் அது வந்து டெல்லி அதை பார்க்குறாங்க.